Kumbakonam அருகே திருநாகேஸ்வரத்தில் பழைய இரும்பு கடையில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்தால் அந்த பகுதி முழுவதும் புகை மண்டலமாக காணப்பட்டது. கும்பகோணம் அருகே திருவிடைமருதூரை அடுத்த திருநாகேஸ்வரம் பகுதியில் செயல்பட்டு வரும் பழைய இரும்பு கடையில் திடீரென தீப்பிடித்து எரிந்துள்ளது. அப்போது 100 அடிக்கு மேல் புகை மண்டலமாக காட்சியளித்ததால் அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் அச்சமடைந்தனர். அருகில் இருந்த தென்னை மரங்கள் முழுவதுமாக கருகின. வீடுகளில் இருந்தவர்கள் அலறி அடித்து ஓட்டம் பிடித்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் 10க்கும் மேற்பட்டோர் தீ மேலும் பரவாமல் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். சுமார் 1 மணி நேரமாக போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் தீ விபத்து குறித்து விசாரணை செய்து வருகின்றனர்.